மேகா பயங்கர கோவமாக கத்துறாங்க சித்துவை பார்த்துட்டு. இங்கே பாரு சித்து, உன்னால தான், நீ தான் ஏதோ பண்ணியிருக்க, அதனால தான் இப்போ நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சித்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. சி, உனக்கு வெக்கமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, என் மேலே பழி போடுற, நான் அப்படியே பட்டவனா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு திட்டுறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது சித்துவோட தங்கச்சிக்கு. என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னென்னவோ பிளான் போட்ட, அடுத்தது என் அண்ணன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வந்திருக்கியா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, என் அண்ணன் இன்னைக்குன்னு இல்லை எந்த நாளையும் ஒரு தப்பு கூட பண்ண மாட்டார், ஆனால் நீ பண்ணுவ, நீ எல்லாமே பண்ணுவ, இன்னொருத்தவங்க மேலே பழி போடுவ, எல்லாமே நீ செய்வ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக சொல்கிறாங்க அவங்க தங்கச்சி. அதை கேட்டோடனே மேகா சொல்கிறாங்க, இல்லை நான் பொய் சொல்லலை, உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கூட இருக்க அவங்க பாட்டி மாமா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, இல்லை மேகா சொல்கிறதெல்லாம் பொய்யா தான் இருக்கும்னு நாங்களும் நினச்சோம், ஆனால் அது எல்லாமே உண்மையாக தான் இருக்குது, அந்த சிசிடிவியில் நாங்களும் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நான் பார்ட்டிக்கு போகும்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து நிறைய குடிச்சிட்டு கீழே விழுந்துட்டேன், உனக்கு தான் ஃபோன் பண்ணி என்னை வந்து தூக்க சொல்லியிருக்காங்க, நீ தான் வந்த, வந்து என்னை நீ தூக்கிட்டு போகிறது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது, நீ தான் என்னை ஏதோ பண்ணியிருக்க, என்னை பழி வாங்குறதுக்காக தான் நீ ஏதோ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. இங்கே பாரு, இன்னொரு வாட்டி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு வந்து வெளியே வாசலில் தள்ளுறாரு. போயிடு இங்கேருந்து, இங்கே ஒரு நிமிஷம் கூட நீ நிற்காத அப்படின்னு சொல்கிறாரு. உள்ள சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அப்போ சித்து சொல்கிறாரு, இந்த மேகா சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சரி, இல்லை கண்டிப்பாக கிடையாது, உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எந்த தப்புமே பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், மேகா சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க சித்துக்கிட்ட. மேகா பயங்கர கோவமாக எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு சரி போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி மாமா ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனோடனே கேட்குறாங்க, என்னம்மா எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கம்ப்ளைண்ட்? நான் வந்துட்டு ஒரு பார்ட்டிக்கு போனேன், நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டேன், குடிச்சிட்டு அப்படியே கீழே விழுந்ததுனால சித்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க என்னை வந்து தூக்கிட்டு போக சொல்லி. அவனும் தூக்கிட்டு போயிருக்கான், போயிட்டு என்னை ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான், அதனால தான் நான் இப்போ மாசமாக இருக்கேன். நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அந்த சித்து தான். ஆனால் நான் நேரில் போய் கேட்டதுக்கு அவங்க வீட்டில் இருக்க மகேந்திரன் அவங்க குடும்பம் எல்லாருமே எங்களை அடி என்னை அடித்து வெளியே அனுப்பிட்டாங்க. எனக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறதுக்கெல்லாம் என்ன சாட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. என்கிட்ட இருக்குது, இங்கே பாருங்கள் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் வாங்கி பார்க்குறாங்க. அப்படியே சித்து வந்து மேகாவை அப்படியே தூக்கிட்டு போகிறது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. சரிம்மா நீ சொல்லியிருக்க, நீ கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் என்ன ஆக்ஷன் எடுக்கணும் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக எனக்கு ஒரு நியாயம் வேணும், என் குழந்தைக்கு ஒரு நியாயம் வேணும், நான் ஏமாந்துட்டேன், என்னோட வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட மேகா சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாமா, நீ இங்கேருந்து போ, கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே வரும்போது மேகா சொல்கிறாங்க, அவங்க அந்த சித்துவை நான் விடவே மாட்டேன். அப்போ பாட்டி சொல்கிறாங்க அவங்க மாமா கிட்ட, இல்லை கண்டிப்பாக அந்த சித்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சித்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன் தான், அந்த அளவுக்கு ஒன்றும் கெட்ட கெட்டவன்லாம் கிடையாது, ஆனால் மேகா கிரிமினலாக யோசிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க பாட்டி. எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, சித்து வந்து இதெல்லாம் பண்ணுறவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க.
ஜானகி வீட்டில் இருக்க லக்ஷ்மி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மேகா எப்படி பண்ணுறா பார்த்தீங்களா, இவங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு குறிக்கோளாக இருக்கா. ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு ரெடியாக இருக்கா. அவள் சொல்கிறது பொய்ன்னு கிளியராக தெரியுது. சித்துவை பற்றி நமக்கு தெரியாதா? நம்ம சித்து என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டான். அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் கனவுல கூட வராது. அவன் நல்லவன் தான். அவன் அவன் மேலே ப வீண் பழி போடணுன்றதுக்காகவே இந்த மேகா இதெல்லாம் பிளான் பண்ணி ஏதோ வந்திருக்கா. இனிமேல் விடக்கூடாது. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். அந்த மேகா சொல்கிறத கண்டிப்பாக பொய்ன்னு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே.